தேவனுடைய வார்த்தை சொல்லப்படுகிறது, எசேக்கியாவை அவர் தண்டிக்கப்பட்டார், சோதித்தார். அதனால வியாதினாலே அவன் படுத்து விட்டான், கைவிட்டுட்டாரு. ஆனால் ஒரு நிமிஷம் அவனை திரும்பி பார்க்கிறாரு. உடனே ஏசாயா தீர்க்கதரிசியை அழைத்து, நீ போய் அந்த எசேக்கியாவுக்கு சொல்லு, உன் ஆயுசில் பதினைந்து ஆண்டுகள் ஆண்டவர் தருகிறார், உன் வியாதி நீங்கி நீ சுகம் பெறுவாய், நீ மூன்றாவது நாள் ஆலயத்துக்கு போவாய் என்று ஒரு வார்த்தை. அருமை. இந்த கால வேலையில நறுமையான தேவ பிள்ளைகளே, அவருடைய கோபம் ஒரு நிமிஷம், அவர் தயவோ நீடிய சாந்தம். இங்கே வேதம் சொல்லப்படுகிறது, தேவனுக்கும் மோசேவுக்கும் விரோதமாய் இந்த இஸ்ரவேல் தேச ஜனங்கள் முறுமுறுத்தார்கள். உடனே ஆண்டவருக்கு ஒரு பயங்கரமான ஒரு கோபம் வந்தது. கொள்ளிவாய் சர்ப்பத்தை விட்டார். அந்த கொள்ளிவாய் சர்ப்பம் ஜனங்களை கடித்து குதறிக் கொண்டிருக்கிறது. எல்லாரும் செத்து மாண்டு கொண்டிருக்கிறார்கள். இங்கே ஒரே ஒரு நிமிஷத்துல எல்லாவற்றையும் செய்து முடித்த தேவன் பிற்பாடு கொஞ்சம் யோசித்தாரு. உடனே மோசே அழைக்கிறாரு, மோசே, எல்லா ஜனங்களும் மாண்டு கொண்டிருக்கிறார்கள், ஒரு வெண்கல சர்ப்பத்தை செய்து ஒரு மேஜன் மீது வைத்து இதை யாரெல்லாம் பார்க்கிறார்களோ அவர்களெல்லாம் பிழைத்துக் கொள்வார்கள் சொல்லு என்று சொன்னார். ஆமென், அல்லேலூயா.